தொழுகையாளிகள் மூன்று வகையினராக இருக்கிறார்கள். ஒன்று, கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். நடுக்கத்தோடு உள்ளச்சத்தோடு தொழக்கூடிய தொழுகையாளிகள். அபூ ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவில் வாழ்ந்த ஒரு நெருக்கமான நபிகளாருக்கு நெருக்கமான தோழர்களில் ஒருவர் அபூ ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஒரு நாள் பொழுது மஸ்ஜிது நபவியிலே பார்த்த தன் தோழரை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், கைஃப அஸ்பஹ்தல் யௌம் யா அபா ஹாரிசா, காலையிலே நீங்கள் எவ்வாறு கண் விழித்தீர்கள் என்று கேட்டார்கள். அபூ ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், அஸ்பஹ்து முஃமினன் ஹக்கன் யா ரசூலல்லாஹ், ஒரு உண்மையான முஃமினாக நான் காலையிலே கண் விழித்தேன் என்று சொன்னார்கள். எவ்வளவு ஒரு அழகான கேள்வி, ஆழமான பதில் என்று பாருங்கள். இந்த கேள்வியை நான் உங்களிடத்திலே கேட்டால் இந்த கேள்வியை சுபகு தொழுதவர்களை தவிர வேற யாராலும் வாய் திறந்து சொல்ல முடியாது. சுபகு தொழுத ஒவ்வொருவரும் காலையிலே முஃமினான நிலையிலே கண் விழித்திருக்கிறார்கள். சுபகு தொழாதவர்கள் மூதேவிகளாக கண் விழித்திருக்கிறார்கள். ஷைத்தானுடைய நண்பர்களாக கண் விழித்திருக்கிறார்கள். சுபகு தொழாத நிலையிலே கண் விழித்தவர்கள் அல்லாஹுடைய பாதுகாப்பிலிருந்து நீங்கியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுபகு தொழாமல் கண் விழித்தவர்களுடைய இரண்டு காதுகளிலும் ஷைத்தான் சிறுநீர் கழித்த நிலையில் எவ்வளவு அழகாக உடுத்து அத்தர்மணம் பூசினாலும் அவர்கள் அல்லாஹுடைய பார்வையில் அசுத்தவான்களாக இருக்கிறார், சிறுநீர் கழித்த நிலையிலே இருக்கிறார்கள். அபூ ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், அஸ்பஹத்து முஃமினன் ஹக்கன் யா ரசூலல்லாஹ், உண்மையான ஒரு முஃமினாக நான் காலையிலே கண் விழித்திருக்கிறேன் நபியே என்று தைரியமாக சொன்னார்கள். இப்படி நாம் தைரியசாலிகளாக இருக்க வேண்டும் வார்த்தைகளினால். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உங்களுடைய ஈமானிய தராதரம் எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். ஈமானை பற்றி கேட்டிருக்கிறார்கள். ஈமானை பற்றி கேட்டால் எதை காட்டி நிரூபிப்பது, எதை காட்டுவது? என்னிடத்தில் ஈமான் இருக்கிறது என்பதற்கு என்ன அடையாளம்? பள்ளியில ஒரு மனிதன் அடிக்கடி சப்புகள்ல முசல்லாவில பார்க்கும்போது அவனிடத்தில் ஈமான் இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்று சொன்னாங்க நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், தொழுகைக்காக நான் தக்பீரை கட்டினால் அர்ஷுடைய ரஹ்மானுக்கு முன்னால் நின்று கொண்டிருப்பதை போன்று நான் உணர்கிறேன் என்று சொன்னார். தக்பீரை கட்டி நான் நின்று கொண்டிருக்கிற போது என்னுடைய கண்களால் என் ரப்பை பார்க்காவிட்டாலும் அந்த ரப் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையோடு நான் நின்று கொண்டிருக்கிறேன் நபியே நாயகமே.
மூன்றாவது சொன்னார்கள், என் வாழ்க்கையில் நான் தொழுகின்ற கடைசி தொழுகை இதுதான் என்ற சிந்தனையோடு நான் தக்பீர் கட்டி கொண்டிருக்கிறேன், அதனால் என்னுடைய உள்ளமும் உடலும் நடுங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள் அபூ ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சொன்னாங்க நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய ஈமானை பற்றி எனக்கு என்ன தெரியாதா? நன்றாக தெரியும். உங்களுடைய வாயினால் இப்படி ஒரு பதிலை இந்த உம்மத்தினருக்கு அறிவிப்பதற்காக நான் கேட்டேன் என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதைத்தான் அல்லாஹ் சொன்னான், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், தோல்வி அடைய மாட்டார்கள். உலகிலும் வெற்றி பெற்றார்கள், ஆகிராவிலும் நரகத்தை விட்டும் வெற்றி பெறுவார்கள். உன்னத சுவன பாக்கியத்திற்கு செல்லக்கூடிய மாபெரும் பாக்கியத்தை பெற்றவர்கள் அவர்கள். துனியாவுடைய வாழ்க்கை அவர்களுக்கு பிரகாசமாக இருக்கும், மறுமையுடைய வாழ்வு இதை விட பிரகாசம் உள்ளதாக இருக்கும். அவர்கள் யார் தெரியுமா? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், உள்ளமும் உடலும் நடுங்கிய நிலையில் தொழுகின்றார்களே. அபூ ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுதவாறு தொழுகின்ற தொழுகையாளிகள். இது முதலாவது தொழுகையாளி. இரண்டாவது தொழுகையாளி அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் யுஹாஃபிதூன், ஐங்கால தொழுகைகளிலே கரெக்டாக நேரம் தவறாமல் தொழுகையை எதிர்பார்த்து தொழுவார்கள். சில மக்கள் இருக்கிறார்கள், தொழுகையை கடமைக்காக நேரம் முடிய போகுது, அசருக்கு பாங்கு சொல்ல போகிறார்கள், மக்ரிபுடைய நேரமாகுது, இஷாவுக்கு பாங்கு சொல்ல போகிறார்கள், ஒரு ஒதுவை கடைசி நேரத்தில் எடுத்து இரண்டு தொழுகையையும் தொழக்கூடியவர்கள், கடமைக்காக நிறைவேற்றக்கூடியவர்கள். தொழுகையில் பேணுதலாக இருக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? நோயாளியாக இருந்தாலும் தொழுவார்கள், கல்யாண வீட்டிலும் தொழுகை மறக்க மாட்டார்கள், மையத்து வீட்டிலும் தொழுகை மறக்க மாட்டார்கள், தூர பயணத்தில் இருந்தாலும் கூட தொழுகை மறக்க மாட்டார்கள். எங்கிருந்தாலும் என்ற ரப் என்னோடு இருக்கிறான், அவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையில் வாழக்கூடிய தொழுகையில் பேணுதல் மிக்கவர்கள். இந்த இரண்டு கூட்டங்கத்திலும் அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. மூன்றாவது ஒரு கூட்டம் இருக்கிறார்கள், அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹுன், தொழுகையிலே பொடுபோக்காளர்கள், பொடுபோக்குள்ளவர்கள். லொஹரை தொழுவார்கள், அசரை தொழுவார்கள், இஷா சுபகு தொழ மாட்டார்கள். அல்லது ஏனைய தொழுகைகளை தொழுவார்கள், ஃபஜ்ர் தொழாமல் படுத்துறங்குவார்கள். அல்லது ஃபஜ்ரையும் தொழுவார்கள். ஒரு சனி ஞாயிறு போயாடே போன்ற லீவ் நாட்கள் வந்துவிட்டால் எல்லோரும் படுத்துறங்கக்கூடியவர்களாய் இருப்பார்கள். அல்லது எல்லா தொழுகையையும் சரியாக முறையாக கரெக்டாக தொழுவார்கள். எங்கேயாவது ஒரு பருவகால விடுமுறைக்காக எங்கேயாவது வீட்டை விட்டு ஆங்காங்கே வெளிப்பிரயாணம் சென்று விட்டால் தொழுகையும் இல்லை, அமலும் இல்லை, சுஜூதும் இல்லை, ஒன்றுமில்லாத நிலையிலே தொழுகை இல்லாதவர்களாக அவருடைய சுற்றுலா பயணத்தை கழித்துக் கொண்டிருப்பார்கள். நாளாந்த வாழ்க்கை இப்படி பல மனிதர்களை பார்க்கிறோமா இல்லையா?
வயலுன் லில் முஸல்லீன், இந்த தொழுகையாளிகளுக்கு கேடு உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் சாபம் செய்கிறான். இந்த கூட்டத்திலிருந்து அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்தல்வானார். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, குறுகிய கால வாழ்க்கை அல்லாஹ் தந்திருக்கிறான். எப்போது மலக்குல் மௌத் அவர்கள் எங்களிடத்திலே வரப்போகிறார்கள் என்பது நமக்கு யாருக்கும் தெரியாது. அல்லாஹ்விடத்தில் நீண்ட ஹயாத்தை நாம் கேட்க வேண்டும். அந்த ஹயாத்தை கொண்டு அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களாக வாழ்வதற்கு நல்ல ஈமானை கேட்க வேண்டும். மௌத்தாகின்ற வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார்களே, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா வ மின் துர்ரியதி, யா அல்லாஹ் என்னையும் என் குடும்பத்தையும் என் பரம்பரையையும் தொழுகையாளிகளாக யா அல்லாஹ் ஆக்குவாயாக என்று கேட்டார்களே. அவ்வாறான துஆக்களை நாங்கள் அதிகமாக கேட்பதோடு இந்த உலகத்தில் இது பிரிகின்ற வரைக்கும் அவன் விரும்புகின்ற தொழுகையாளிகளாக வாழ்வோம். இதுவே அல்லாஹ்வுக்கு நாங்கள் செய்கின்ற ஷுக்குர், நன்றியாக இருக்கும். தொழுகையாளிகளுடைய ஈருலக வாழ்வு பிரகாசம் உள்ளதாக இருக்கும். அவர்கள் உன்னதமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுடைய வாரிஸ்களாக நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள்.